அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் மன்சூராபாத் கிராமம். இம்மையத்தில் இந்த புத்தகத்திலிருந்து இன்று 7வது நாள் அடியனுடைய நீர்ப்பயிற்சி நன்னாளாகும். 5வது கட்டத்தில் நீரை மட்டுமே மருந்தென கொண்டு ரம்மியமாக வாழ்கின்றேன். 7வது பாடம் மனித சமுதாயம் நிலையான வேலைவாய்ப்பும் என்று அருமையாக தலைப்புகள் உள்ளது. அந்த தலைப்புகளிலே குருகுல கல்வியை பற்றி தான் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. குருகுல கல்வியால் தான் நிலையான வேலையும் சமாதானமும் ஏற்படுத்த முடியும். அதை தான் தொழிற்பெயராக முதல் மனிதனுக்கு பிராமணன்ஸ், அதன் பிறகு சத்திரியன், வைசூரியன், சூத்திரியன் என்று தொழிற்பெயர்கள் மூலம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற குறிப்பை அருமையாக தந்திருக்கிறார்கள். ஆனால் குருகுல கல்வியால் மட்டும்தான் இந்த உலகை நாம் சமாதானம் செய்ய முடியும், அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை தர முடியும். ஏனென்றால் இந்த குருகுல கல்வி தான் யோக கல்வி சிறந்தது. யோக கல்விக்கு இணையான கல்வி இந்த லோகத்தில் இதுவரையில் யாரும் கண்டுபிடிக்க முடியாத கல்விதான் யோக கல்வி. அதை முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள் நமக்கு அருமையாக அள்ளி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட யோக கல்வியால் தான் இந்த உலகம் சமாதானமாகும், அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கொடுக்க முடியும். இந்த மனித சரீரத்தில் இருக்கின்ற சிற்றொளியானது அந்த பேரொளியை நாடவும் யோக கல்வி மட்டும்தான் பயன்படும், மற்ற கல்விகள் பயன்படாது என்ற உன்னத கருத்தை அருமையாக இந்த புத்தகத்திலே நமக்கு வகுத்து கொடுக்கிறார்கள். அடி என்னுடைய நம்பர் 9626034057 என்ற நம்பரை தொடர்பு கொண்டு பேசி மகிழலாம். அடியேன் இந்த பதிவை கோயம்புத்தூர் ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து இன்று நான் உங்களுக்கு அள்ளி கொண்டிருக்கிறேன், தந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீர் இல்லாமல் நீரை மட்டுமே வைத்துக்கொண்டு இவ்வளவு தூரம் பயணமாக வந்து அருமையாக இந்த பதிவை தருகிறேன் என்றால் இந்த நீர் உணவு முறையில் 24 மணி நேரமும் எனர்ஜியானது இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அப்படின்னு உணர்ந்துதான் இந்த பதிவை தந்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். நன்றி.